ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? கங்கா, யமுனா, காவேரியோட கதை காலத்தை வந்து சிஸ்டர்ஸோட கதைங்களை வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருக்குறாங்கங்க. ஒரு தங்கச்சிங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த இருக்கிற அந்த குடும்பமே அப்பா ஓ பாசத்துக்கு எப்படி சொல்கிறா அளவே இல்லாத இடத்துல இருக்குங்க. அதுவும் நம்ம காவேரி வந்து பற்றிக்கொள்ள அந்த யமுனா மேலே காமிக்கிற அன்பு இருக்குது பார்த்தியா, வேறு லெவலுங்க. அப்பா இந்த காலேஜ் டைமில் வந்து நம்ம தங்கச்சியை வந்து அவ்வளோ சேஃபாக பார்த்துக்கணும். அவளுக்கு எந்த இடத்துலையும் டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது. அவள் ஏற்கனவே டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்கிறா. இந்த ஒவ்வொரு நிமிடமும் அப்படியே என்ன சொல்லுவாங்க, கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்ப்பாங்க பார்த்தியா. காவேரியும் யமுனாவோட பாசத்தை பார்க்கும் போது அப்பா நம்மளுக்கே வந்து நம்ம வீட்டில் நம்ம அக்கா தங்கச்சிங்க கூட இன்னும் அட்வான்டேஜாக இன்னும் பாசத்தை கொடுக்கணுன்னு போல் இருக்குங்க. ஆனால் அந்த இடத்துல காவேரி பண்ணுற வேலைகள்லாம் பார்க்கும்போது யமுனாவுக்கு எந்த இடத்துலையுமே வந்து அவள் மனசு கோணாத நான் நடந்துக்கணும், ஏன்னா அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கிறா, அவளை ஒழுங்காக நான் மாற்றணுன்ட்டு காவேரியோட மைண்டு ஃபுல்லாக அவள் யமுனாவோட தங்கச்சியை பற்றி.